அல்பட்ரோஸ் அல்லது அண்டரண்டப் பறவை தென்முனை பெருங்கடலிலும் அண்டார்டிக் பெருங்கடலிலும் வட பசிபிக் பெருங்கடலிலும் காணப்படும் கடற்பறவையினமாகும். இவை பெரும்பாலும் வெண்ணிறக் கழுத்தும் பெரிய அலகும் மிகப்பெரிய இறக்கை விரிப்பளவும் கொண்டவை. சதை இணைப்புள்ள கால் அடிகள் கொண்டவை. இப்பறவையினம் இன்று உயிர் வாழும் பறவையினங்களிலேயே மிகப்பெரியவைகளின் ஒன்றாகும். இவ்வினத்தின் உயிரியல் வகைப்பாட்டுப் பெயர் டயோமிடெய்டே என்பதாகும். இவ்வினத்தில் 21 வகையான உள்ளினங்கள் உள்ளன. ஆனால் அவற்றுள் 19 இனங்கள் மிக அருகிய உயிரினப் பட்டியலில் உள்ளன. பெரும் வெண் ஆல்பட்ரோஸ் என்னும் பறவையின் இறக்கை விரிப்பளவு இன்றுள்ள பறவைகள் யாவற்றினும் மிக நீளமானது. ஆல்பட்ரோஸ் என்பது ஆல்பட்ரோஸ் குடும்பத்தைச் சார்ந்த பெரிய கடற்பறவைகளுக்கு வழங்கப்படும் பொதுப் பெயராகும். இவற்றின் பாதங்கள் வாத்தி. மேலதிக தகவல்களுக்கு எம்மோடு இணையுங்கள்.